ஹலோ கைஸ், என்னடா இன்ஸ்டா பயோவில் மட்டும் ஸ்பிரிச்சுவல் கண்டென்ட்னு போட்டு ஒரு கண்டென்ட் போட மாட்டேன்னு தான் நினச்சிருக்கீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆஸ்ட்ராலஜியில் தான் மீட் பண்ண வந்திருக்கோம். பல காலமாக தெய்வத்தின் அருளாய் இவர் இந்த சேவையை செஞ்சுட்டு வந்துட்டுருக்காரு. வாங்க அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம்.
வணக்கம். ஈரோடு ஆறுமுகம் சோழி பிரசன்னம் பார்க்கும் சோதிடர். ஈரோடு மரப்பாலம் பேபி ஆஸ்பத்திரி அருகில் பழைய நெய் மார்க்கெட் அருகில் அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளது. இந்த அலுவலகம் இருபது வருஷமாக நான் இங்கே சோழி பிரசனம் பார்த்து கொண்டிருக்கிறேன். இது சோழி வந்து அகத்தியர் வழியில் வருகிற சோழி. நூற்றி எட்டு சோழி போட்டு நூற்றி எட்டு சோழியில் பன்னெண்டு பன்னெண்டாக எடுத்து பலன் சொல்லப்பட்டு வருகிறது. அதுக்கு தகுந்த மாதிரி மக்கள், நீங்கள் புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள், திருமணம் முடிக்க முடியாமல் இருக்கிறவர்கள் என்னை சந்தித்தால் உங்களுக்கு நன்றாக பலன் கிடைக்கும். ஆனால் இந்த ஜோசியம் பார்க்குறவங்க இதை படித்தா, இது படித்தாதான் இது பலிக்கும். தீவாள ஜடாதரம் சசிதர் ரத்தங்க பையனுக்கு கல்யாணத்துக்காக கேட்குறீங்க. கல்யாணம் ஆயிடுமா? ஐபிசியில் ஐபிசியில் கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ஸ் இருக்குது. ஓம் நமச்சிவாய. வணக்கம்.